விளக்கு ஏத்திட்டியாக்கா? அக்கா, இங்க ஒரு விளக்கு. ஆறு வைக்கக்கூடாது.
அனைவருக்கும் வணக்கம்.
ஏன் ஆறு வைக்கக்கூடாது?
இன்னைக்கு நவம்பர் 10, பௌர்ணமி முடிஞ்சு இப்போ 6-7 நாள் ஆச்சு. ஆனால் இன்னும் காற்று திரும்பின செயல்பாடே இல்லை. நாங்கள் நேற்று பல்லடத்துக்கு ஒரு விசேஷத்துக்கு போயிருந்தோம். அங்கே வர வழியில் போகிற வழியிலையும் பார்த்தா அந்த விண்டு மில் ஒரு 1000 விண்டு மில் பக்கம் சும்மா நிற்கிது அப்படியே நான் சுற்றாமல். விண்டு மில்காரரும் எல்லாம் வெயிட் பண்ணிகிட்ருக்குறாங்க, காற்று திரும்பும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது இன்றைக்குமே நாம் கார்த்திகை பௌர்ணமி முடிஞ்சு அந்த காற்று திரும்புகிற அந்த
அங்க நடுவில் வச்சு.
நேரத்துக்கு நாம் வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம். வானத்தில் மேகமும் நகராமல் எல்லாம் அங்கங்கேயே நிற்கிது. எப்போ நகரலான்னு எல்லாம் நேரம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறது. சீக்கிரம் வடகிழக்கு பருவக்காற்று திரும்பி நல்ல மழை பொழிவை தர வேண்டும் என்று வேண்டி இன்றும் நாங்கள் விளக்கு பற்ற வச்சு இந்த வரவை ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறோம். நன்றி.